ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். என்னுடைய முதல் கணவர் புற்றுநோயினால் பதி பாதிக்கப்பட்டு மரித்த பிறகு ஐந்து ஆண்டுகளுக்கு பிற்பாடு எனக்கு மறுபடியும் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று தாய் தகப்பனார் நினைத்து முடிவெடுத்த பொழுது எனக்கு இரண்டாம் திருமணத்தை செய்து கொடுப்பதற்கு சில திருச்சபைகள் முன்னுக்கு வரவில்லை. தகப்பனார் போய் கேட்ட பொழுது முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். இரண்டாம் கல்யாணம் செய்ய மாட்டோம், செய்து கொடுக்க மாட்டோம், எங்க திருச்சபையில செய்ய மாட்டோம் என்று முகத்தில் அடித்ததைப் போல பேசிவிட்டார்கள். என் தகப்பனார் மனம் உடைந்து மனம் அடிந்து எப்படியாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி மனமடிவிற்குள் போனாங்க. ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த அருமையான அங்கிள் என் தகப்பனாரை உற்சாகப்படுத்தினாங்க. அவங்க கிடக்கிறாங்க கழுத பசங்க, இதே வார்த்தையை சொன்னாங்க. ஐயா அப்படிதான் பேசுவாங்க, சட்டுன்னு பேசுவாங்க, யாரை குறித்து யோசிக்கவே மாட்டாங்க. மூஞ்சில அடிச்சா போல சிரித்த முகத்தோடு பேசுவாங்க. He was a very humorous person. அவங்க கிடக்கிறாங்க கழுத பசங்க, நான் என் திருச்சபையில் உங்க மகளுக்கு நான் திருமணத்தை செய்து வைக்கிறேன் என்று சொல்லி அவங்களுடைய இசிஐ பைபிள் செமினரிக்குள்ளே இருக்கிற பில்லி கிரஹாம் ஹாலையே எங்களுக்கு ஒரு திருச்சபையாக அந்த நாளில் எங்களுக்கு மாற்றி எனக்கும் அருமையான வில்சன் ஐயா அவர்களுக்கும் இரண்டாம் திருமணத்தை செய்து வைத்தாங்க. முன்னாடி நின்று நடத்தி மனதார எங்களை வாழ்த்தினாங்க. அந்த நல்ல உள்ளத்தை உடைய thanks giving prayer மீட்டிங்கில் நான் வந்து நிற்பதற்கு நான் கொஞ்சமும் தகுதி இல்லாமல் இருந்தாலும் அவர்களை குறித்து நான் மூன்று காரியத்தை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். நான் பள்ளிக்கூடத்தை நடத்துகிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆல்பபெட் தான், ஏ டு ஜின்னு வரும். இதில் நான் மூன்று எழுத்துக்களை நான் எடுத்து ஐயாவை குறித்து அங்கிளை குறித்து நான் பேச வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏபிசிடி விட்டுடுவோம், இஎஃப்ஜி இந்த மூன்று எழுத்துக்களுக்கும் ஐயா தான் எடுத்துக்காட்டு, அங்கிள் தான் எடுத்துக்காட்டு. E, he was an establisher. அவர் ஸ்தாபிக்கக்கூடியவர், ஸ்தாபனங்களை ஸ்தாபித்தவர், திருச்சபைகளை ஸ்தாபித்தவர். மிக முக்கியமான இந்த உலகத்திற்கு இயேசுவின் பிரதிநிதியாய் இருந்து அவர் பல திருச்சபைகளை, ஆயிரம் ஆயிரமான திருச்சபைகளை ஸ்தாபித்து இன்னும் தரிசனத்தோடு ஓடிக்கொண்டு இருந்தவர். He was an establisher.
F என்பது he was a faith promoter. தான் இயேசுவை விசுவாசித்ததோடு விட்டுவிடாமல் மற்றவர்களும் யான் கண்ட இன்பத்தை பெருக வேண்டும் இவ்வையகம் என்ற மனப்பக்குவத்தோடு மற்றவர்களும் இயேசுவை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஃபெய்த்தை ப்ரொமோட் பண்ண ஒரு நல்ல நாயகர் என்று சொல்லலாம். G, he was a good Christian. நல்ல ஒரு கிறிஸ்தவன், நல்லதொரு human being, a good human being, a good Christian. அன்றைக்கு சொன்னாங்க, அவருடைய அடக்க ஆராதனையில் அரசு அவர்களுக்கு கனத்தை கொடுத்தது என்று. அருமையான கனம் இல்ல, கன் ஷாட்ஸ் முழங்க அது எத்தனை பெரிய ஒரு கனம் தெரியுமா? ஏன்? He was a very good Christian. ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுக்குரியதை தேவனுக்கும் செய்யக்கூடிய ஒரு நல்ல கிறிஸ்தவனாய் தம்முடைய அடிச்சுவடுகளை வைத்துவிட்டு கடந்து போனவர் நம்மளுடைய அருமையான அங்கிள். இங்க இத்தனை அழகான அருமையான கனத்தை கொடுத்து, மரியாதை கொடுத்து, கன் ஷாட்ஸை கொடுத்து அவர்களை பரலோக ராஜ்யத்திற்கு இங்க பூமியில இருக்கிற மக்கள் அனுப்பி வைத்திருப்பார்களே. ஆனால் நான் யோசித்து பார்த்தேன், நான் சிந்தித்து பார்த்தேன், அங்க பரலோக ராஜ்யத்துல எத்தனை மகிமையான ட்ரம்பெட்ஸ், எத்தனை மகிமையான பியூகல், எத்தனை மகிமையான பேண்ட் வாத்தியங்களோடு அந்த பொன்னான பூமியில அங்கிளை இயேசு வரவேற்றிருப்பார் என்று வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் பதி ஐந்து பதினாலு பதிமூன்று நான் எடுத்து வாசித்து நான் ஜெபிக்க விரும்புகின்றேன். அந்த வசனம் மிக அழகான ஒரு வசனம். பதினான்கு வெளிப்படுத்தல் விசேஷம் பதிமூன்று பார்த்தீங்கன்னா, பின்பு பரலோகத்தில் இருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன், அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது, அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஒழிந்து இளைப்பாறுவார்கள், அவர்களுடைய கிரியைகள் அவர்களோடே கூட போம், ஆவியானவரும் ஆம் என்று திருவுளம் பற்றுகிறார் என்று சொல்லிற்று. எத்தனை ஒரு அருமையான ஒரு சாட்சியான ஒரு வசனம். இந்த வசனத்துக்கு அங்கிள் எத்தனை ஒரு சாட்சி என்றால், மரிக்கிறவர்கள் இது முதல் கொண்டு பாக்கியவான்களாய் இருப்பார்கள், அவர்களுடைய பிரயாசம் அவர்களுடைய பிரயாசம் அவர்களுடைய கிரியைகள் அவர்களோடே கூட போகும். அவர்கள் பிரயாசங்களை விட்டு ஒழிந்து அவர்களுடைய உழைப்புகளை விட்டு அவர்கள் ஓய்ந்திருப்பார்களாக. அருமையான இந்த ஆத்மாவுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு ஓய்வு என்று சொல்லுவேன். தீராத விதமாய் ஓடி ஓடி உழைத்த இந்த ஆத்மா கிறிஸ்துவுக்குள்ள பரலோக ராஜ்யத்தில் இளைப்பாறிக் கொண்டு இருக்கிறார்கள் என்ற மிகுந்த நம்பிக்கையுடனும் சாட்சியுடனும் நம்ம கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி இந்த ஆத்துமா, இந்த அருமையான ஆத்துமா, கர்த்தர் பார்வையில் அருமையான இந்த ஆத்துமா, நம்முடைய ஐயா தந்தை பேராயர் எஸ்ரா சற்குணம் அங்கிளுடைய ஆத்துமா எத்தனை விலையேற பெற்றது, எத்தனை மகிமைக்குரியது, எத்தனை கனத்திற்குரியது, எத்தனை மகத்துவமானது. அந்த ஆத்துமா இளைப்பாறும்படியாக, சமாதானம் பெறும்படியாக, சாந்தி அடையும்படியாக, சபையாக, திருச்சபையாய், குடும்பமாய், நல்லோர் எல்லா பெரியோரும் சிறியோரும் இணைந்து பிதாவே உம்முடைய பாதத்தை நாங்கள் முத்தமிட்டு நன்றி செலுத்துகிறோம். அந்த ஆத்துமா இளைப்பாறவும் அவர்கள் விட்டு சென்ற பணிகள் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக உம்முடைய இரண்டாம் வருகை பரியந்தமும் நீர் வைத்திருக்கிற தரிசனம் நிறைவேறத்தக்கதாக அற்புதமாக, அதிசயமாக, ஆச்சரிய விதமாக இந்தியா எங்களுடைய இயேசுவின் நாடாக மாறுகிற வரையிலும் கர்த்தாவே இந்த ஈசிஐ திருச்சபைகள், இந்த ஈசிஐயின் இயக்கங்கள் செயல்படும்படியாய் நாங்கள் வேண்டுகிறோம். கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒன்று கூடி ஆண்டவரே, இரண்டு மூன்று பேர் எந்த இடத்துல கூடினாலும் அங்கு மத்தியில் வந்து வாசம் பண்ணுவேன் என்று சொன்னவர், இதோ இத்தனை பேர் கூடி நாங்கள் ஜெபிக்கிற இந்த ஜெபம், இந்த இயக்கம் வெற்றிகரமாய் முடிய அருமையான உம்முடைய தாசனுடைய தரிசனம் நிறைவேறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
Amen.
ஆசீர்வதியும் ஆண்டவரே, பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் மருமக்களையும் கர்த்தர் நீர் சமாதானப்படுத்துவீராக. உம்மை அல்லாமல் வேறு ஒருவரும் அவர்களை ஆற்றி தேற்ற முடியாது அப்பா. நீரே தேற்றரவாள இவர்களை ஆற்றி தேற்றி அந்த வெத்த இடம் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தினாலும் உம்முடைய ஆளுகையினாலும் நிரப்பப்படும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து செபிக்கிறோம் நல்ல பிதாவே, Amen.
Yes. Amen. Amen. Thank you, Doctor Nalini Wilson, Evangelist.